ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது my kitchen story number eight. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்னா பட்டர் மசாலா தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் மூணு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் நான் ஆல்ரெடி ஒரு கப் கடலையை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். அதை நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கடலையை பாயில் பண்ணி எடுத்துடலாம். குக்கரை நல்லா மூடி நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ கடலை வெந்ததுக்கப்புறமா நான் ஒரு பெரிய கடாய் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க. அதோட ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை பெருசு பெருசாக கட் பண்ணி அதில் போட்டு வதக்கிக்கிறேன். நம்ம ஆனியன் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. இப்போ நான் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியையும் பெருசு பெருசாக அரிஞ்சு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயத்தை நம்ம வதக்கி அரைக்க போகிறோங்க. அதனால தான் நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயத்தை வதக்கும் போது நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிருங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்த சுண்டல் இதுதாங்க. இந்த சுண்டல்ல இருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இந்த தக்காளி வெங்காயத்தோட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்ம சென்னா பட்டர் மசாலா வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சுண்டலை இதில் போட்டு வதக்கி அரைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு சுண்டல், தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்க விழுதை காட்டுறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கின அந்த கடாயை நீங்கள் வாஷ் பண்ணாமல் அப்படியே அடுப்பில் வச்சு அடுத்தது நம்ம செய்ய ஆரம்பிப்போம். பாருங்கள், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதோட நான் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா கைவிடாமல் கலரி எடுத்ததுக்கப்புறமா இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கலரிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கடாயில் அடியில் ஒட்டிக்கும், அதனால் கைவிடாமல் கலரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதோட மசாலா பவுடர்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் table spoon garam masala add பண்ணிக்கோங்க. அரை table spoon chilli powder add பண்ணிக்கோங்க. அரை table spoon coriander powder add பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ கலரின உடனே இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சுண்டலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண சுண்டலை நல்லா போட்டு கலர்னதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டையும் நீங்கள் தண்ணி விட்டு நல்லா கலந்து இதோட ஊற்றி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், கடாயை இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டதும் இதோட அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே கடையில் விற்கிற சென்னா மசாலா வாங்காமல் நம்ம வீட்டில் செய்யும்போது அதுக்கு ஒரு தனி சுவையை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கஸ்தூரி மேத்தியை வந்து அதோட ஆட் பண்ணணுங்க. அதனால் நான் கஸ்தூரி மேத்தியை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு க்யூப் பட்டரையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கலரி விடணும். ஏன்னா நம்ம மசாலா ஸ்மெல்ஸ்லாம் போகணும். மசாலா ஸ்மெல்லாம் போனால் தான் நம்ம channa butter masala ரொம்பவே அருமையாக ரெடியாகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி நடுவில் நடுவில் கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்மளுடைய சென்னா பட்டர் மசாலாவில் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து பார்த்துக்கிறேன். நீங்கள் மசாலா போட்டதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அந்த தண்ணி எல்லாம் வற்றி போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த சன்னா பட்டர் மசாலாவுடைய கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து வதக்கணும். நம்ம மசாலா ஸ்மெல்ஸ் எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாலே போதுங்க. இந்த channa butter masala நல்லா ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு நம்ம ரெசிபி நம்பர் எயிட்காக வெயிட் பண்ணுங்கள்.